நினைவுகளை இழக்க விரும்பும் போது உறங்க விரும்பும் மனதுக்கு ஏமாற்றம் மட்டுமே தோழி. மறதி என்பது சாபமாக இருப்பது வரமாக இருந்தாலும், மறதி என்பது வரமாக இருப்பது சாபமாகவே அமைந்து விடுகிறது. வணக்கம் உறவுகளே. இந்த கவிதையில் முதல் 4 லைனில் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த 4 லைன் தான் பிரச்சனை, அதாவது குழப்பம். மறதி என்பது சாபமாக இருப்பது வரமாக இருந்தாலும், மறதி சாபமாக இருக்கிறது எப்போ வரமாக இருக்கும் அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து வாழ்க்கையில் எல்லா பொருளும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. வேலை, மனைவி, குடும்பம், குழந்தைன்னு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து எதையாவது ஒன்று மறக்கிறீங்க அப்படின்னா அந்த மறதி வந்து உங்களுக்கு ஒரு சாபம். அதுவே நீங்கள் எதுவும் இல்லாமல் அவனையோ அவளையோ நான் வந்து மறக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த மறதி வந்து சாத்தியமே படாது. அதை வந்து மறக்கவே முடியாது. அந்த மாதிரி முடியாமல் இருக்கிறது வந்து சாபமாகவே அமைந்துவிடும். இதைத்தான் சொல்லியிருக்கேன். இப்போ மறுபடியும் கவிதையை முதல்ல இருந்து 2-3 தரம் திருப்பி திருப்பி வாசிங்க, தெளிவாக புரியும்.